ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு சமையலுக்கு என்ன மீன்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த மீனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றதையும் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். மீனை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து எப்படி டீஃப்ராஸ்ட் பண்ணணுன்ற தெளிவான வீடியோ நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு சில டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நான் இன்றைக்கு ஒரு கலவை மீன் குழம்பும், ஒரு கலவையாக மீன் போட்டு குழம்பும், அதே மாதிரி கலவையாக பொரிக்கவும் தான் போகிறேன். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒரு நாலஞ்சு பீஸ் நாலஞ்சு பீஸ் மீன் இருக்குது. இது வந்து கலவா மீன், ரெண்டு தலையும் ரெண்டு வால் பீஸும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அன்றைக்கு சீலா மீன், அதாவது வஞ்சர மீன் வாங்கியிருந்தோம்ல, அந்த வஞ்சர மீனில் உள்ள முட்டை இருக்குது இந்த பாக்ஸில். இதெல்லாம் குழம்புல போட போகிறேன். அதே மாதிரி வந்து இது வந்து நூலானி சங்கரான்னு சொல்லி ஒரு மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அந்த மீன் அந்த மீனையுமே வந்து பாதி பொரிக்க போகிறேன், பாதியை குழம்புல போட போகிறேன். அதாவது கலவையாக தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். எல்லா மீனும் போட்டு குழம்பு வைக்கும்போது அது ஒரு ருசி கொடுக்கும். ஆல்ரெடி குழம்பு கா கூட்டி அடுப்பில் போட்டுட்டேன். போட்டுட்டு தான் மீனெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னே நான் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் நம்ம வந்து டீஃப்ராஸ்ட் பண் தானாக டீஃப்ராஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம்தான் வந்து நம்ம சமைக்க போகிறதுக்கும் த அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்ததுக்கும் இடையில பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் மேக்ஸிமம் தண்ணியில் இருக்கலாம். அவ்வளோதான். நான் தெளிவாக திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் நீங்கள் தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அந்த மீன் வந்து தண்ணி அதிகமாக இழுக்கும். மீனோட தன்மையே அதுதான். அதனுடைய ஃப்ளெஷ் வந்து ஒரு சிக்கனோடையோ மட்டனோடையோ கம்பேர் பண்ணும்போது தண்ணி நீங்கள் பிழிஞ்சு பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் ஒரு சிக்கனை தண்ணியில் போட்டுட்டு அதை பிழிஞ்சு பாருங்கள், அதில் எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு மீன் துண்டுகளை தண்ணியில் போட்டுட்டு பிழிஞ்சு பாருங்கள், எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தண்ணியோடே இருக்கும்போது அந்த மீனுக்கு ருசி குறைஞ்சிரும். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா அயலை இருக்குது, ஒரு நாலு அயலை இருக்குது. எப்போவுமே கலவை மீன் போடும்போது, அதாவது மீன் கலந்து ஒரு குழம்பு வைக்கும்போது அயலை மீன் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மீன் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அயலை மீனுக்கு குழம்புக்கு நல்ல ஒரு ருசி கொடுக்கும். நான் எப்போவுமே இதை ஃபாலோ பண்ணுவேன். அதாவது சில மீன்கள் சேர்த்து போடும்போது அதில் ருசி இருக்காது. இப்போ காரப்பொடி இந்த மாதிரி மீன்கள்லாம் சேர்த்து போடும்போது ஒரு ரெண்டு அயலையும் வெட்டி அதில் போட்டுட்டோம் அப்படின்னா அதில் உள்ள ஸ்டாக் நல்லா இறங்கும். இப்போ நான் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான மீனையும் குழம்புக்கு தேவையான மீனையும் பிரித்து எடுத்துட்டேன். இப்போ பொரிக்கிற மீனை முதல்ல வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கு மசாலா போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குழம்பு மீனை வாஷ் பண்ணுவோம். ரெண்டையும் ஒரே நேரத்தில் தண்ணியில் போடாதீங்க. இப்போ இந்த நூலானி சங்கரால இந்த முட்டை, இந்த ஜவ்வு மாதிரி இருக்குது, இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா நான் அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணும்போது அவசர அவசரமாக நான் அவ்வளோ மீனையும் கழுவும்போது ஒன்று ரெண்டு மீன்களை ஒழுங்காக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ சமையலுக்கு பயன்படுத்தும் போது சுத்தமாக எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். அப்படி தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளதை எடுத்துகிட்டு வந்து மசாலா போட்டு வச்சாச்சு. இப்போ குழம்புக்குள்ளதையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுவும் ரெண்டு அயலை, அந்த கலவா மீன் தலை, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு கிளிச்ச மீன், இந்த மீன் முட்டை. மீன் முட்டை வந்து ரொம்ப ஜென்டலாக வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா அன்றைக்கு வந்து அதில் பச்சை கலரில் இருந்தது கட் பண்ணோம்ல, இதெல்லாம் தண்ணியில் போட்டால் அப்படியே கரைஞ்சி போயிடும். நான் அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்துட்டு குழம்புல போடுறதுக்கு இடையில உள்ள டைம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அவ்வளோதான் வந்து அந்த மீன் வந்து தண்ணியில் இருந்திருக்கும். ஏன்னா அதை நீட்டாக வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு எடுக்கும், அவ்வளோதான். அஞ்சுலேருந்து ஒரு ஒரு ஏழு நிமிஷம் அவ்வளோதான் எடுக்கணும். அதுக்குள்ளே குழம்பும் நமக்கு கரெக்டாக காஞ்சி பக்குவத்தில் இருக்கணும், மீன் போடுற பக்குவத்தில் இருக்கணும். இப்போ எனக்கு குழம்பு நல்லா செட் ஆகிடுச்சு. ஏன்னா காலையில் இட்லிக்கே நான் மீன் குழம்பு வச்சுட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கலவையாக மீன் போட்டு குழம்பு வைக்கும்போது. மீன் குழம்பு இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். கறி குழம்பும் பிடிக்கும், மீன் குழம்பும் பிடிக்கும். இன்றைக்கு நான் வந்து எனக்கு அதனால தான் மல்லி சட்னி வச்சேன். காலையில் வீடியோ கொடுத்துட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து இந்த அயலை மீன், அயலை மீன்லாம் அந்த நடுவில் இருக்க அந்த கருப்பு எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, அதாவது மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணலாமா, பத்து நாள் ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. மஞ்சள் உப்பு போட்டு தாராளமாக வாஷ் பண்ணுங்கள். அப்படி வாஷ் பண்ணால் தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் டீஃப்ராஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணி அடுத்த நிமிஷமே அது குழம்புக்குள்ளே போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரை பண்ணுறீங்கன்னா மசாலா போட்டு ஃப்ரை பண்ண போயிருக்கணும். மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அல்லது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இப்போ அடுத்த வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மீன் வந்து ஆல்ரெடி உப்பு பட்டுருச்சுல்ல, பழசாயிட்டே இருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு நீங்கள் அதை டீஃப்ராஸ்ட் பண்ணிட்டீங்க, தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றில் குழம்புல போடுங்க, அல்லது ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா போட்டு பத்து நிமிஷத்தில் பொரிச்சு எடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்போ தான் அதை டீஃப்ராஸ்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு மீனை வந்து வாங்கின தன்மையிலே நம்ம சாப்பிட்றதுக்குள்ள ப்ரொசீஜர் ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை, இந்த ஃபிஷ் கறி தான் எங்கள் வீட்டில். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.